சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்னையில் குரோம்பேட்டைக்கு பக்கத்தில் பச்சை மலை அப்படின்னு அனுஷியா தேவி உடனுறை அத்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவாலயம் இருக்குது. அது ரொம்ப மிகவும் அழகான ரம்மியமான ஒரு சூழலில் அந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. அங்கே நான் இப்போ கே ஈசனை தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நான் சென்று வந்தேன். அங்கே ம ட்ரெக்கிங், அதாவது மலை ஹில்ஸில் ஏறுற மாதிரி ஒரு பகுதி, மலை ஒரு பக்கம் ஏறுற மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் ஸ்டெப்ஸ் இருக்குது. இதில் ரெண்டுத்தில் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணி போகலாம். ஆனால் கொஞ்சம் கிட்டக்க தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் அந்த மலை. அங்கே ஈசனை வழிபாடு பண்ணலாம். அங்கே வந்து அகத்தியர் சிலை முதல்ல என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கோயிலோட அமைப்பு எல்லாமே அந்த சூழலுக்கு அவ்வளோ அழகாக இதாக இருக்குது பார்க்குறதுக்கு. இறைவனை ரசிக்கிறதுக்கும் இறைவனை வழிபாடு பண்ணுறதுக்கும் ரம்மியமான சூழல், அமைதியான ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி அங்கே அந்த ஆலயத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தோன்னா ட்ரெக்கிங் ஏரியாவில் ஏறும்போது முனீஸ்வரர் காவல் தெய்வமாக முன்னாடி வச்சுருக்காங்க. அப்புறம் நவகிரகங்கள் அனைத்து தெய்வங்களும் அங்கே இருக்குது. அந்த மலையில் அகத்தியருக்கு பேக் சைடில் ஒரு ஸ்டெப்ஸு பள்ளம் மாதிரி ஒன்று, பாதாளம் மாதிரி ஒன்று போகும். அதில் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது உள்ளே இறங்கி உள்ளே போனோம்னா ஒரு பதினஞ்சு படிக்கட்டு இறங்கணும். இறங்கி உள்ளே வந்தோம்னா பாலாம்பிகை அப்படின்னு ஒரு ஆமாம் இது இது வச்சுருக்குறாங்க. பாலாம்பிகையோட இது வச்சுருக்காங்க. அதை குகையை கொடைஞ்சி அது உள்ளே அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்கு அமைதியான சூப்பரான ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. அதனால் சென்னையில் யாராச்சும் போகாதவங்க இருந்தால் அந்த ஆலயத்தை போய் தரிசனம் பண்ணுங்கள். மிகவும் அங்கே ஒரு சிவாலயத்தில் மலை மேலே இருக்கிறதுனால ஒரு தனி பவர் தான் இருக்கும். அவருக்கு இன்னும் அதிகமாக பவர் இருக்குது அப்படிங்கிறத நான் அங்கே உண போய் உணர்ந்தேன். அங்கே சங்கு வாத்தியம் எல்லாமே வாசித்தோம். என் கூட நண்பர்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, அடியார்கள். அவங்க கூட போய் சேர்ந்து மேலே போய் வாசித்தோம். அதுலேருந்து அந்த சிவன் கோவிலேருந்து ஒரு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் மலை மேலே ஏறினோம்னா மேலே வந்து ஒரு காளி கோவில் ஒன்று இருக்குது. அந்த மலை மேலே மகா யுக மாயாதேவி அப்படின்னு ஒரு அம்பாள் வச்சுருக்காங்க. அந்த அம்பாளுக்கு முன்னாடி ஒரு பம்பை உடுக்க மாதிரி ஒன்று வச்சு அது மேலே அம்பாளோட சிரசு வச்சு பிரதிஷ்டை பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் போகும்போது மேலே அம்பாள் ஆலயம் மூடி இருந்தது, அம்பாளை பார்க்க முடியல. அந்த ஆலயமும் சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. சுற்றி அங்கங்கே சிவலிங்கங்கள் மாதிரி பானங்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அம்பாள் உக்கிரமான அம்பாள் மாதிரி தான் இருக்காங்க பார்க்குறதுக்கு. ஆனால் நான் அம்பாளை சரியாக பார்க்க முடியல. க கருவறை மூடி இருந்ததுனால பார்க்க முடியாமல் ரிட்டன் வந்துட்டோம். அதனால் அனைத்து அடியார்களும் வேறு யாராச்சும் சென்னையில் ஈசனை மலையில் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நம்ம குரோம்பேட்டையில் அந்த ஆலய மலை இருக்குது, பச்சை மலை. அங்கே போய் இறைவனை எல்லோரும் தரிசனம் பண்ணலாம். அனைவரும் இறைவன் அருள் பெறுங்கள். இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவ பரமசிவம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஹலோ நண்பா, கேட்குதா? ஹலோ ஹலோ.